வணக்கம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு புதிய பிரச்சனை ஒன்று வந்திருக்குது. அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு ஷார்ட்டை மட்டும் லைக் பண்ணிக்கோங்க. அதாவது தமிழகம் முழுவதும் இருக்கிற ரேஷன் கடைகளில் கைரேகை பதிவு பண்ணுற கருவிகளில் கோளாறு ஏற்பட்டிருக்குது. இதன் காரணமாக பொதுமக்கள் அத்தியாவசிய பொருட்கள் கூட வாங்க முடியாமல் அவதிப்பட்டிருக்கிறாங்க. அதாவது ஆதார் கார்டை இணைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற ஒரு கருவியில் ஏற்பட்ட சாஃப்ட்வேர் ப்ராப்ளத்தினால இந்த ஒரு தவறு நடந்ததாக ஊழியர்கள் விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அவங்களுடைய கைவிரல் ரேகையை வாங்கினதுக்கப்புறம் அத்தியாவசிய பொருட்களை கொடுக்கறது வழக்கம். எதுக்காக இந்த கைவிரல் ரேகையை வாங்குறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நிறைய ஃபோர்ஜரி விஷயங்களை தவிர்ப்பதற்காக. அப்படி கைவிரல் ரேகையை வாங்கும் போது தவறான ஆதார் எண், உங்களுடைய பயோமெட்ரிக் சரிபார்ப்பு தோல்வி அப்படிங்கிற மெசேஜ் எல்லாம் வந்திருக்குது. இதனால் மக்கள் அத்தியாவசிய பொருட்கள் வாங்க முடியாமல் கொத்து கொத்தா வீடு திரும்பி இருக்கிறாங்க. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் இந்த ஷார்ட்டை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.